அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா மகளிருக்கான ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமை தொகை வேணுமா? நிறைய பேர் வந்து வாங்காமல் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு இனி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லியும், புதிய ரேஷன் கார்டு தமிழக அரசின் ஸ்மார்ட் மூவ் அப்படின்னு சொல்லி ஒரு நியூ அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து இப்போ முழுமையாக பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் மகளிர் உரிமைத்தொகை வந்து நிறைய பேருக்கு கிடைச்சிருந்தாலும் ஒரு சிலர் வந்து அப்ளை பண்ணிவிட்டு திருப்பியுமே ரீ அப்ளை பண்ணிட்டுமே இன்னும் வந்து அந்த உரிமை தொகை வாங்காமல் இருக்கிறாங்க. வாங்க முடியாத ஒரு நிலை இருக்குது. அதற்கான ஒரு நியூ அப்டேட் தான் இது. வாங்க பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தமிழ்நாட்டில் புதிய ரேஷன் கார்டு எனப்படும் குடும்ப அட்டைக்கான விண்ணப்ப முறை கடந்த சில ஆண்டுகளில் பெரிய அளவில் எளிமையாக்கப்பட்டுள்ளது அப்படின்னே சொல்லலாம். முந்திலாம் பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு, புதிதாக அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்க்கு, அதாவது அலுவலகங்களுக்கு வந்து அடிக்கடி சென்று வர வேண்டிய நிலை இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஒரு டைம் போவோம், ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ண கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து நமக்கு அடுத்து அடுத்து ரொம்ப ஒரு அலைய வேண்டிய சூழ்நிலை இருந்தது. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா அந்த நிலையெல்லாம் மாறி வீட்டில் இருந்தே, அதுவும் ஆன்லைன் மூலமாக வந்து விண்ணப்பிக்கக்கூடிய வசதி வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதனால் பார்த்திங்கன்னா பொதுமக்களாகிய நமக்கு நேரம், அப்புறம் செலவு, அலுவலக அலைச்சல் இவை எல்லாமே பெருமளவு குறைந்துள்ளன அப்படின்னே சொல்லலாம். இந்த வகையில் பார்த்திங்கன்னா புதிய ரேஷன் கார்டு பெற்றதும் மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட அரசின் நலத்திட்டங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மகளிர் உதவித்தொகை விண்ணப்பிக்கிறதுக்கு ரேஷன் கார்டு வந்து கண்டிப்பாக அவசியம். அந்த நிலையில் நிறைய பேர் வந்து ரேஷன் கார்டு இல்லாததுனால மகளிர் உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அதற்காக தான் பார்த்திங்கன்னா தமிழக அரசு வந்து உடனடியாக இந்த ரேஷன் கார்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்ன ஒரு தகவலை வந்து அறிவிச்சிருக்காங்க.
புதிய ரேஷன் கார்டு பெற விரும்புபவர்கள் முதலில் தேவையான ஆவணங்களை
அதனால் இதை பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. தயார் செய்து கொள்ள வேண்டும். என்ன தேவைகள்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத் தலைவரின் சமீபத்திய புகைப்படம் கண்டிப்பாக நமக்கு வந்து தேவைப்படும். அதனால் பார்த்திங்கன்னா அதுவும் இப்போ புதிதாக எடுத்த ஒரு புகைப்படமாக இருந்தால் ரொம்பவே நல்லது. இந்த புகைப்படம் பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட அளவுக்குள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரரின் முகவரியை உறுதி செய்யும் ஆவணமும் தேவைப்படுகிறது. அதாவது ஆதார் அட்டை, மின்சார கட்டண ரசீது, வீட்டு வரி ரசீது அல்லது எரிவாயு இணைப்பு ரசீது, இதில் ஏதாவது ஒன்று பார்த்திங்கன்னா கண்டிப்பாக முகவரி சான்றாக பயன்படுத்தலாம். குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களின் ஆதார் விவரங்களும் இணைக்கப்பட வேண்டும். வீட்டில் கேஸ் இணைப்பு இருந்தால் அதன் நுகர்வோர் எண் மற்றும் நிறுவனம் குறித்த தகவல்களும் வழங்க வேண்டும். ஸோ ஆதார் கார்டு வந்து கண்டிப்பாக அவசியம்.
தமிழ்நாடு ரேஷன் கார்டை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா, இந்த ஆவணங்களை எல்லாம் தயார் செய்த பிறகு தமிழ்நாடு பொது விநியோக அமைப்பின் அதிகாரப்பூர்வ இணையதளமான tnpds.gov.in என்ற தளத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு புதிய மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பிக்கும் வசதி உள்ளது. அந்த பக்கத்தில் தேவையான தனிப்பட்ட விவரங்கள், முகவரி, குடும்ப உறுப்பினர்களின் தகவல்கள் உள்ளிட்டவை கவனமாக நிரப்பப்பட வேண்டும். அதாவது நம்ம வீட்டோட முகவரி, அப்புறம் வந்து எத்தனை பேர் நம்ம குடும்பத்தில் இருக்கிறாங்க, தலைவர் யார், தலைவி யார், அப்புறம் மகன்கள், மகள்கள், ஸோ இந்த உறுப்பினர்களின் தகவல்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா கவனமாக கரெக்டாக வந்து ஃபில் பண்ணி வைக்கணும். அனைத்து விவரங்களும் சரியாக பதிவு செய்யப்பட்ட பிறகு விண்ணப்பத்தை ஆன்லைனிலேயே சமர்ப்பிக்கலாம். புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பம். விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டதும் சம்பந்தப்பட்ட பகுதி வட்ட வழங்கல் அலுவலர் அல்லது வருவாய் ஆய்வாளர் விண்ணப்பதாரரின் வீட்டிற்கு வந்து நேரடி ஆய்வு மேற்கொள்வார். அதாவது நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணாலே போதும், வருவாய் ஆய்வாளர் வந்து டைரெக்டாகவே நம்ம விண்ணப்பம் யார் பண்ணணுமோ அவங்க வீட்டிற்கே நேரடியாக வந்து அவங்க வந்து விண்ணப்பிச்சிருக்கிறதெல்லாம் கரெக்டு தானா, அந்த வீட்டில் வந்து இத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்களா அப்படின்றத எல்லாமே செக் பண்ண வருவாங்க. குடும்ப விவரங்கள் சரிபார்க்கப்பட்டு விண்ணப்பத்தில் கொடுக்கப்பட்ட தகவல்கள் உண்மையா என்பதை உறுதி செய்வதே இந்த ஆய்வின் நோக்கம். சரிங்களா? ஸோ இது எல்லாமே கரெக்டாக தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோமா, முகவரி கரெக்டாக இருக்குதா, அந்த இடத்துல தான் நம்ம இருக்கிறோமா அப்படின்றதெல்லாம் அவங்க செக் பண்ணுவாங்க. இந்த ஆய்வு முடிந்ததும் விண்ணப்பம் ஏற்கப்பட்டால், அதாவது ஆய்வு செய்கிறவங்க வந்து எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொன்ன பிறகு பார்த்திங்கன்னா இந்த விண்ணப்பங்கள் வந்து ஏற்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம். அதற்கான தகவல் விண்ணப்பதாரரின் மொபைல் எண்ணிற்கு ஒரு மெசேஜாக வந்து அனுப்பப்படும். ஸோ நாம் வீட்டில் இருந்தே ஈஸியாக அப்ளை பண்ணிடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்னணு ரேஷன் கார்டு. இதெல்லாம் நம்ம அப்ளை பண்ண பிறகு பார்த்திங்கன்னா மின்னணு ரேஷன் கார்டை இணையதளம் மூலமாகவே பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதாவது நம்ம வந்து ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் போய் நம்ம வந்து டைரெக்டாக ஆன்லைன்லேயே நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அது மூலமாகவே நம்மளுடைய ரேஷன் கார்டை வந்து நம்ம பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். சில பகுதிகளில் நியாய விலை கடைகள் மூலமாகவும் இந்த அட்டையை பெறும் வசதி உள்ளது. ரேஷன் கடையிலே டைரெக்டாக கூட நம்ம போய் வாங்கிக்கிடலாம். இதன் மூலம் பார்த்திங்கன்னா அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களையும் பெற முடியும். புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்க சில தகுதிகளும் உள்ளன. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர் தமிழ்நாட்டில் வசிப்பவராக இருக்க வேண்டும். ஏற்கனவே வேறு ஒரு ரேஷன் கார்டில் வந்து பெயர் இருந்தது அப்படின்னா அதை முதல்ல நீக்கியிருக்கணும். அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா பெயர் நீக்கப்பட்டதற்கான சான்று இருந்தால்தான் விண்ணப்பத்தின் போது இணைப்பிக்க முடியும். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு திருமணம் நடந்திருக்கு அப்படின்னா அந்த பெண்ணோட பெயர் வந்து அவங்களுடைய அம்மா அப்பா வீட்டில் அந்த ரேஷன் கார்டில் வந்து இருக்கும். அப்போது அந்த பெண், அதாவது திருமணமான அந்த பெண்ணோட நேமை வந்து இணைக்கணும் அப்படின்னா அந்த குடும்பத்திலிருந்து அந்த அவங்க ரேஷன் கார்டிலேருந்து அந்த பெண்ணின் பெயரை நீக்கி அதுக்கு ஒரு சான்றிதழ் இருக்கும். அதை வந்து நம்ம அப்ளை பண்ணாதான் அந்த பெண்ணின் பெயரை வந்து இந்த வீட்டில் வந்து நம்ம இணைப்பிக்க முடியும். அதை தான் சொல்லியிருக்காங்க. ஒரு கார்டிலேருந்து பெயரை நீக்கினா தான் நம்ம இந்த கார்டில் வந்து புதிதாக அந்த பெயரை வந்து இணைக்க முடியும் அப்படிங்கிறத இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இப்பொழுது வந்து எப்படி ரேஷன் கார்டிலேருந்து பெயர் நீக்கம் பண்ணுறது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு ரேஷன் கார்டிலிருந்து உறுப்பினரின் பெயரை நீக்கும் வசதியும் தற்போது ஆன்லைனிலேயே செய்ய முடிகிறது. முந்திலாம் பார்த்திங்கன்னா நம்ம அலுவலகம் போய் தான் நம்ம வந்து அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா பெயர் நீக்கிறதுக்கு ஆன்லைன்லேயே நாம் பெயரை வந்து நீக்கிடலாம். இதற்காக அந்த ரேஷன் கார்டு எண்ணும் அதனுடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணும் அவசியமாக தேவை. திருமணம், இடமாற்றம், மரணம் போன்ற காரணங்களுக்காக பெயர் நீக்க வேண்டிய சூழலில் அதற்கான ஆதார் ஆவணங்களை இணையதளத்தில் பதிவேற்றலாம். தேவையான தகவல்கள் சரிபார்க்கப்பட்ட பிறகு பெயர் நீக்கம் செய்யப்படும். இந்த ஆன்லைன் முறைமையால் ரேஷன் கார்டு தொடர்பான பணிகள் பொதுமக்களுக்கு மிக எளிதாகவும் விரைவாகவும் மாறியுள்ளது. ஸோ தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா மக்களுக்கு சிரமங்கள் இல்லாமல் இந்த ரேஷன் கார்டை வந்து வழங்கணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்த ஒரு சிறப்பான ஒரு அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். நாம் வீட்டில் இருந்தே இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இ சேவை மையம் அங்கே போயுமே வந்து நாம் வந்து ஒரு குடும்ப அட்டையிலிருந்து ஒரு பெயரை நீக்குவதாக இருக்கட்டும், அல்லது ஒரு குடும்ப அட்டையில் ஒரு பெயரை இணைப்பதாக இருக்கட்டும், மிக எளிமையாக ஆன்லைன் வசதி வீட்டில் இருந்துமே நம்ம செஞ்சுக்கக்கூடிய வசதிகள் கொடுத்துருக்காங்க.
புதிய ரேஷன் கார்டு பெறுவதற்காக இருக்கட்டும்.
ஸோ ரேஷன் கார்டு இல்லாதவங்க தயவு செய்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பயன்பெற்று கொள்ளலாம். மகளிர் உதவித்தொகை பெறாதவங்களுமே, ரேஷன் கார்டு இல்லாமல் இருக்கவங்களுமே இந்த முறை மூலமாக மிக வேகமாக புதிய ரேஷன் கார்டையுமே பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த முறையை பயன்படுத்திக்கங்க. வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை நிறைய பேர் வந்து Packiam Payanulla thagavalgalai சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோ உடனடியாக உங்களை வந்து சேரும். கமெண்ட்டில் உங்களது கருத்துக்களை தெரிவிக்க மறந்துடாதீங்க. அடுத்து என்ன தகவல் போடணும்னு நினைக்கிறீங்களோ அதையுமே நீங்கள் கருத்தில் பதிவிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதை பற்றிய டவுட்டை வந்து கிளியர் பண்ணுவோம். Thanks for வாட்சிங்.